வணக்கம் உறவுகளே, மற்றுமோ சீரியல் பற்றிய முக்கிய அப்டேட் ஒன்று. என்ன சீரியலை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு சொன்னா பாண்டியன் ஸ்டோர் டூ சீரியல். சரவணனை உசுப்பேத்தி அதன் மூலம் தங்கமயில் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று பாக்கியம் போன் பண்ணி, என் பொண்ணுக்கு தான் விவரம் தெரியாது, உங்க எல்லாருக்கும் விவரம் தெரியுமில்ல, அப்புறம் ஹோட்டலை புக் பண்ணணும்னா அதை எல்லாரும் நீங்கள் செக் பண்ணிக்கிட்டு பார்க்க வேண்டியது தானே, அதை விட்டு விட்டு இப்பொழுது என் பொண்ணு இப்படி வெளியே அசிங்கப்படுத்தும் அளவிற்கு அள வைத்து வேடிக்கை பார்க்கிறீர்கள் என்று மொத்த பழியையும் சரவணன் மீது தூக்கி போட்டு விட்டார். இதை கேட்டு கடுப்பான சரவணன் போனை கட் பண்ணி விடுகிறார். பிறகு தங்கமயிலின் அப்பா போன் பண்ணி, உங்களுக்கு பணம் தான் பிரச்சனை என்றால் சொல்லுங்கள், இந்த நம்பருக்கு நான் ஐம்பதினாயிரம் ரூபாய் போட்டு விடுகிறேன் என்று வெட்டியாக கெத்து காட்டுகிறார். அதற்கு சரவணன் அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், நான் பார்த்து சமாளித்துக் கொள்கிறேன் என்று சொல்லி போனை வைக்கிறார். பிறகு செந்திலுக்கு போன் பண்ணி பார்க்கிறார். செந்தில் போன் எடுக்காதால் கதிருக்கு போன் பண்ணுகிறார். கதிர் எல்லா விஷயத்தையும் தெரிந்த பிறகு நான் ஏற்பாடு பண்ணி அனுப்புகிறேன், கொஞ்சம் பொறுமையாக இரு என்று சொல்கிறார். அடுத்து இந்த விஷயம் செந்திலுக்கு தெரிய வந்த பொழுது செந்திலும் சரவணனுக்கு போன் பண்ணி நான் பணம் ஏற்பாடு பண்ணி அனுப்புகிறேன் என்று சொல்லிவிட்டார். ஆனால் இருவரிடமும் பணம் இல்லாததால் தெரிந்தவர்களிடமும் கையில் இருந்த பணத்தை வைத்துக் கொண்டு அடுத்து என்ன பண்ணலாம் என்று யோசிக்கிறார்கள். அப்பொழுது பாண்டியன் போனை வைத்து விட்டு வெளியே போய்விட்டார். அதை பயன்படுத்தி கதிர் அவருடைய போன்ல இருந்து பணத்தை டிரான்ஸ்பர் பண்ணலாம் என்று முடிவு செய்கிறார். ஆனால் செந்தில் இது வேண்டாம், தெரிந்தால் அப்பா பெரிய பிரச்சனை பண்ணுவார் என்று தடுக்கிறார். இப்படி இவர்கள் இருவரும் சரவணனுக்காக அல்லல் பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் சரவணன் தங்கமயில் நீலி கண்ணீரை பார்த்து ஏமாந்து போய் நிற்கிறார். கடைசியில பிரச்சனையை சரி செய்யும் விதமாக கதிர் மற்றும் செந்தில் பணத்தை அனுப்பிவிடுகிறார்கள். ஆனால் தங்கமயில் நினைத்தபடி சரவணன் இந்த மூன்று நாளும் சந்தோஷம் இல்லாமல் தவிக்க போகிறார். கடைசியில தங்கமயில் மற்றும் பாக்கியம் போட்ட பிளான் ஏமாற்றத்துல முடிய போகிறது. யாரெல்லாம் இந்த எபிசோட் பாத்தீங்க? சோ இது பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கமெண்ட்ஸை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.